சுய விருப்பில் சேவையிலிருந்து விலக இணங்க வேண்டாம், அரசு ஊழியர்களிடம் ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை என்பதாக அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. கொழும்பில் நேற்று வியாழக்கிழமை இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பெரேரா இதனை தெரிவித்திருக்கின்றார். மிக அஜித் பி பெரேரா முக்கியமான பல்வேறு விடயங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். மின்சார சபையில் உள்ள பிரச்சினைகளுக்கு ஜனாதிபதி தலையிட்டு தீர்வை வழங்குவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் ஜனாதிபதியின் உரையிலிருந்து அந்த எதிர்பார்ப்பு பிரயோசனமற்றது என்பது தெளிவாகி இருக்கிறது. பொதுமக்கள் மற்றும் தொழிலாளர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் தலைவராக ஜனாதிபதி பொறுப்புடன் பேசியிருக்க வேண்டும். மாறாக நிறைவேற்று அதிகாரத்தின் உச்சத்தில் உள்ள அவர் மின்சார சபை ஊழியர்களை மறுசீரமைப்பை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டால் சேவையிலிருந்து விலகி செல்ல வேண்டும் என்பதான வேண்டுகோளை முன்வைத்திருப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதான தகவல் அவரால் முன்வைக்கப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணலாம். இன்னும் பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்தும் அவர் தன்னுடைய கருத்தினை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஊழியர்களுடன் எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் முன்னெடுக்காது, அவர்களுடன் கலந்தாலோசிக்காது மறுசீரமைப்பை மேற்கொள்ள அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. கடந்த அரசாங்கத்தின் மின்சார சபை மறுசீரமைப்பிற்கான சட்டமூலம் முன்வைக்கப்பட்டது. அந்த சட்டமூலத்தை ரத்து செய்து பிரஜைகளின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தேர்தல் காலத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வாக்குறுதி அளித்திருந்தார். ஆனால் முன்னாள் அமைச்சர் காஞ்சன விஜயசேகரவால் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்ட அதே சட்டத்தையே வரையறுக்கப்பட்ட சில திருத்தங்களுடன் இந்த அரசாங்கமும் சமர்ப்பித்திருக்கிறது. அது மாத்திரமின்றி பலவந்தமாக இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது. எவ்வாறு இருப்பினும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு அஞ்ச வேண்டாம் என்றும் அரசாங்கம் பரிந்துரைத்திருக்கின்ற சேவையிலிருந்து விலகுவதற்கான தெரிவுக்கு இணங்க வேண்டாம் என்றும் மின்சார சபை ஊழியர்களிடம் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். காரணம், இந்த அரசாங்கம் நிரந்தரமானதல்ல. எனவே இந்த அரசாங்கத்தின் கீழ் உங்களுக்கு ஏதேனும் அநீதி இழைக்கப்பட்டால் எமது ஆட்சியில் அவை நிவர்த்தி செய்யப்படும் என்று உறுதியளித்திருக்கிறோம். இந்த புதிய சட்டத்துக்கமைய மின் உற்பத்தி மற்றும் விநியோகம் என்பவை தனியார் மயப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது உயர் நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பின் பத்தொன்பதாவது பக்கத்தில் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மறுசீரமைப்பை நாம் எதிர்க்கவில்லை, ஆனால் பிரஜைகள் மற்றும் ஊழியர்களின் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், தனியார் முதலீடுகள் வரவேற்கப்பட வேண்டும், ஆனால் அதேவேளை தேசிய சொத்துக்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதான விடயங்களையும் அஜித் பி பெரேரா சுட்டிக்காட்டி பேசியிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே கடந்த காலங்களில் இந்த அரசியல் செயற்பாடுகளில் தொழிற்சங்கங்கள் கலந்து கொண்டதன் காரணமாக ஏற்பட்ட அழிவுகள் எவ்வாறு என்பது மக்களுக்கு தெரியும். எனவே இந்த விடயத்தினை அரசாங்கம் எவ்வாறு கையாளப் போகிறது என்பதை அனைவரும் எதிர்பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.